ராகுல் காந்தி அடித்த அடி அமித்ஷாவுக்கு காய்ச்சலே வந்து விட்டதா? தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்ற விவகாரத்தை நாங்கள் மேலும் தீவிரப்படுத்த முடியும் ஆனால் அப்படின்னு RSS தலைவர் மோகன் பகவத் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டை நோக்கி படையெடுக்கும் ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி. தமிழ்நாடு தேர்தலை ஒட்டி சட்டமன்ற தேர்தல் 2026 நடக்க இருக்கு. அதையொட்டி தமிழ்நாட்டில் இருவரும் நாங்கள் ரேலி பண்ண போகிறோம், நடைபாதை மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த RSS கும்பலும் பாஜகவும் தமிழ்நாடை குறி வச்சிருக்குது. ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் தமிழ்நாட்டை நோக்கி வராங்க. RSS தலைவர் மோகன் பகவத் பேசினதை தொடர்ந்து தவெக இதுவரைக்கும் திருப்பரங்குன்ற விவகாரத்தை அமைதியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ உடனேயே தாவேக்காவினுடைய இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar அவர்கள் வந்து திமுக அரசை குற்றம் சாட்டி பேசியிருக்கிறாரு. நீதிமன்ற தீர்ப்பை பின்பற்றிருக்கணும் அப்படின்னு. ஒரே பாதையில அதிமுக, எடப்பாடி பழனிசாமி, பாஜக, இப்போ தாவேக்காவும் இணைந்திருக்கிறது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ராகுல் காந்தி அடித்த அடியில அமித்ஷாவுக்கு காய்ச்சலே வந்துருச்சா அப்படிங்கிறதான் இப்போ சமூக வலைதளங்கள்ல பரவலாக வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. நேற்றைய தினத்துக்கு முந்தைய தினம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் இந்த SIR குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடந்துச்சு. அதில் பல கேள்விகளை ராகுல் காந்தி அதிரடியாக கேட்டார். அதில் குறிப்பிட்டு முக்கியமான 3 கேள்விகளை கேட்டார். அந்த 3 கேள்விகள் பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கு அமைக்கப்பட்ட குழுவில் பிரதமர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, எதிர்க்கட்சி தலைவர் இப்படி நியமிக்கப்பட்டதை அவசர அவசரமாக சட்டம் இயற்றி நீங்கள் ஏன் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிட்டு பிரதமராக பார்த்து எந்த அமைச்சரை நியமிக்கிறாரோ கேபினட் ரேங்கிங்ல இருக்கக்கூடிய அமைச்சரை அவரை வந்து நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா பிரதமரும் அந்த அமைச்சரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டா எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொன்னாலும் யாரை வேணா தேர்தல் ஆணையராக தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் நியமிச்சிங்க. இதுதான் வெளிப்படைத்தன்மையா, இதுதான் ஜனநாயகமா அப்படின்னு ராகுல் காந்தி முக்கியமான கேள்வி கேட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி கேட்ட கேள்வி, ஹரியானா மாநில தேர்தலில் முறைகேடு நடந்திருக்குன்னு நாங்கள் உடனே புகார் அளிக்கிறோம். அந்த புகாரில் எங்கள் கையில் சில ஆதாரங்கள் இருக்குது. அந்த ஆதாரங்களை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். மேலும் ஆதாரங்களை கேட்டு ஹைகோர்ட்டுக்கு போகிறோம். ஹரியானா உயர்நீதிமன்றம் உத்தரவும் பிறப்பிக்குது. உடனேயே நீங்கள் சட்டத்துறை மூலமாக இந்த தேர்தல் நடைமுறையில் இருக்கக்கூடிய சில விதிகளில் வந்து திருத்தம் மேற்கொண்டு கவர்மெண்ட் ஆர்டராக வந்து நீங்கள் அதை வெளிக்கொண்டு வரீங்க. என்ன, 45 நாட்களுக்குள்ளாக அந்த CCTV footages எல்லாமே வந்து அழிக்கப்பட்டு விடும். அதை நாங்கள் ப்ரிசர்வ் பண்ணி வைக்க மாட்டோம். அது மட்டும் இல்லை, எந்த தகவலை நீங்கள் கேட்டாலும் நாங்கள் அதை கொடுக்க மாட்டோம். சிலதை கொடுப்போம், சிலதை கொடுக்க மாட்டோம். அந்த சிலதை கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் என்ன காரணம்னு சொல்ல மாட்டோம் அப்படின்னு ஒரு விதிகளை கொண்டு வரீங்க.
இது எதன் அடிப்படையில் நீங்க கொண்டு வரீங்க? ஒரு தவறு நடந்திருக்குன்னு நாங்கள் சுட்டி காட்டுறோம், அந்த தவறு நடந்ததற்கான ஆதாரம் எங்களிடத்துல இருக்கு அப்படின்னு நாங்கள் குற்றம் சாட்டுறோம், அதை நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போறோம், குற்றம் நடக்கவில்லை இதுதான் ஆதாரம் அப்படின்னு வேலிடேட் பண்ணி அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணக்கூடிய இடத்துல தேர்தல் ஆணையம் தான் இருக்குது. தேர்தல் ஆணையம் நாங்கள் முறைப்படி நடத்தியிருக்கிறோம், நேர்மையாக நடத்தியிருக்கிறோம், வெளிப்படையாக நடத்தியிருக்கிறோம் அப்படின்னா கோர்ட்டில் வந்து அதை சப்மிட் பண்ணிட்டு அந்த வாதத்தை வந்து ப்ரொசீட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு ராகுல் காந்தி கேட்கிறாரு. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையர் பதவியில் இருக்கிற வரைக்கும் அவர் மீது எந்த ஒரு குற்றத்தையும் சாட்ட முடியாது, அவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க முடியாதுன்னு சம்பந்தமே இல்லாம இந்த ஞானேஷ்குமார் அவர்கள் வந்து தேர்தல் ஆணையராக கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த மோடி அரசாங்கம் வந்து எதற்காக ஒரு புதிய சட்டத்தையே உருவாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஸோ அந்த புதிய சட்டத்தையே உருவாக்குறாங்க. ஸோ எதற்காக நீங்கள் இந்த இதெல்லாம் பண்ணுறீங்க? உங்களுக்கு வந்து வெளிப்படைத்தன்மையோட நடக்கணும், எந்த ஒரு குளறுபடிகளும் ஊழலும் இல்லாத நிர்வாகம் இருக்கணும்னு தான் நீங்கள் தான் சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனால் இப்போ இதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிற கேள்வி. இப்போ தேர்தல் ஆணையம் ஒரு இண்டிபெண்ட் பாடியாக இருக்குது அப்படின்னா அந்த தேர்தல் ஆணையத்தை பாதுகாக்கிறதுக்கு பாஜக ஏன் இப்படி துடிக்குது அப்படிங்கிற கேள்வியை மூன்று முக்கியமான கேள்வியை கேட்டாரு. அந்த மூன்று முக்கியமான கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தான் மோடியும் அமித்ஷாவும் பாஜக காரர்களும் திணறினாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதை டிஃபெண்ட் பண்ணி நேற்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா amitshah வந்து ஒரே பதட்டத்தோட நாடாளுமன்றத்தில் பேசுறாரு. கை நடுங்குது, அவர் குரல்ல வந்து ஒரு தெளிவு இல்லை, முன்னாடி இருந்த ஒரு கர்ஜனை இல்லை, பதட்டத்தோட பேசுறாரு. ஓட்சோரி அப்படிங்கிறது நேரு காலத்திலே நடந்தது, நேருவே வாக்கு திருடி தான் ஆட்சிக்கு வந்தாரு. வழக்கம் போல நேரு மேல பழியை போட்டு தூக்கி போட்டாங்க. அதை தான் ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு கிண்டல் பண்ணியிருந்தாரு, கிட்டத்தட்ட சுட்டி காட்டி பேசியிருந்தாரு. அமித்ஷாவுக்கு தைரியம் இருக்குதுன்னா, amitshah சைடு உண்மை இருக்குன்னா அவரோட பேச்சுல ஏன் பதட்டம் தெரியுது, அவர் ஏன் உளர்றாரு அப்படின்னு சில கேள்வியை கேட்டாரு. உடனே பாத்தீங்கன்னா செய்தியில இன்னொரு செய்தி வருது கொஞ்ச நேரத்துல, amitshah அவர்களுக்கு நேற்று வந்து 102 டிகிரி காய்ச்சல் இருந்தது, அந்த காய்ச்சலோட தான் அவர் நாடாளுமன்றத்துக்கு வந்து அவருடைய கடமை ஆற்றி இருக்கிறான்னு பாஜக காரங்க உருட்டி விடுறாங்க. அப்போ அதுக்கு பதிலடியா பாத்தீங்கன்னா இப்போ சமூக வலைதளங்கள்ல ராகுல் காந்தி கேட்ட கேள்வினாலதான் அமித்ஷாவுக்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சா அப்படிங்கிற பதிலடியும் கொடுத்துட்டு வராங்க. இது ஒரு சீரீஸ் ஆஃப் ஈவெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறப்ப திடீர்னு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமயபுரத்தில் RSS தலைவர் மோகன் பகவத் வந்து ஒரு சொற்பொழிவு ஆற்ற வந்திருக்கிறாரு. இந்த RSS தலைவருடைய வருகை, தமிழ்நாட்டில் படையப்பா மூவியினுடைய ரிலீஸு, தேர்தல் நேர SIR நடவடிக்கைகள், அதுக்கப்புறம் திருப்பரங்குன்ற விவகாரமாக இருக்கட்டும், இது எல்லாமே கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பின்னணியில் ஒரு மிகப்பெரிய சதியை பாஜகவும் RSSும் செய்கிறாங்க அப்படிங்கிறது இதில் வெளியே வர தொடங்கி இருக்குது. இதில் மோகன் பகவத் அவர்கள் வந்து ஒரு எச்சரிக்கையோட பேசுறாரு, எங்களால் இந்த திருப்பரங்குன்ற விவகார பிரச்சனையை தீவிரப்படுத்த முடியும் ஆனால் அப்படின்னு ஒரு பாஸ் விட்டுட்டு, நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால நாங்கள் இதை பற்றி பெருசாக நாங்கள் இது பண்ணிக்கல, அது நீதி நிச்சயம் வெல்லும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவர்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு அள்ளி விட்டுருக்கிறாரு. இதுல இன்னொரு பெரிய சர்ப்ரைஸான விஷயம் என்னன்னா, திருப்பரங்குன்ற விவகாரம் நடந்து ஆல்மோஸ்ட் ஒரு வாரத்துக்கு மேல ஆக போகுது. எந்த ஒரு சின்ன விவகாரத்தை கூட தவெக கட்சி சார்பிலையோ இல்லை விஜயோ பாண்டிச்சேரியில மீட்டிங் நடந்துச்சு, அதுல கூட விஜயோ இல்லை மற்ற நிர்வாகிகளோ திருப்பரங்குன்ற விவகாரத்தை பத்தி பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அவங்க கட்சியினுடைய கொள்கையிலே இருக்கு மத நல்லிணக்கம், மதச்சார்பின்மை, சகோதரத்துவம் அப்படின்ற கொள்கையெல்லாம் நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்குறாங்க. ஆனால் திருப்பரங்குன்ற விவகாரத்தில் எதை பற்றியுமே பேசாமல் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு RSS தலைவர் மோகன் பகவத் பேசின உடனேயே அடுத்து தவெகவினுடைய இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar வந்து இவரும் முன்னாள் RSS உறுப்பினர் தான். ஏன்னா அவர் RSSல இருந்து அதுக்கப்புறம் பிஜேபிக்கு போய் அதுக்கப்புறம் அதிமுகவுக்கு வந்து அதுக்கப்புறம் இப்போ தவெகவில் வந்து சங்கமிச்சிருக்கிறாரு. மிகப்பெரிய குற்றச்சாட்டும் அவர் மேலே இருக்கு, ஒரு சந்தேகங்களும் அவர் மேலே இருக்கு. RSS ஆல் தவெகவுக்குள்ள அனுப்பப்பட்டிருக்கிறார், இல்லை RSS ஆல தான் தவெக உருவாக்கப்பட்டு அதுல விஜய்க்கு பக்க பலனா இவர்களெல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படி ரஜினிக்கு வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுத்தாங்களோ அதில் ரஜினி வந்து அதை ஒத்துக்கல, உடனே விஜயை வச்சு அந்த திட்டத்தை நிறைவேற்ற முயற்சி செய்கிறாங்களோ அது மாதிரி தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு தியரியும் பின்னணியில இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் ஆல்ரெடி உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க, இந்த தூண்ல தான் வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னு. ஆனால் அரசு வந்து அந்த இடத்துல தூண்ல வந்து விளக்கு ஏற்றுவதற்கான எந்த ஒரு முன் ஏற்பாடுகளையும் ஆயத்தங்களையும் செய்யலை, அதனால தான் அந்த இடத்துல கூட்டமாச்சு. அதுக்கு வந்து அரசு தான் பொறுப்பேற்கணும். நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்ச உடனேயே நீதிமன்ற உத்தரவை வந்து நிறைவேற்றிருந்தா அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் வந்திருக்கிறாது. ஸோ ஆக மொத்தத்தில் CTR Nirmalkumar என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இதற்கு திமுக அரசு தான் காரணம் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. ஸோ அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியிலிருந்து இப்போ RSS அமைப்பிலிருந்து பாஜக காரர்லேருந்து தவெகவும் அதில் இணைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ மோகன் பகவத் தமிழ்நாட்டில் வந்து அதை பேசின உடனேயே சிடிஆரும் பேசுறாருன்னா சிடிஆர் வந்து விஜயினுடைய அனுமதி இல்லாமலேயா பேசியிருப்பாரு அப்படிங்கிற கேள்வியும் வருது. ஏன்னா கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளராக இருக்கிறவர் அவர் எப்படி யாருடைய அறிவுறுத்தலும் இல்லாம பேசுவார்? ஏன்னா அதற்கு ஒரு சில தினங்களுக்கு முன்பு தான் பாண்டிச்சேரியில தாவேக்காவினுடைய கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்குது. அந்த கூட்டத்திலையுமே விஜய் பேசுறாரு, புஸ்ஸி ஆனந்த் பேசுறாப்புல, ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு. இவங்க யாருமே இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தை பத்தி பேசல, விஜயுமே பேசல. எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, இன்க்ளூடிங் தவெக தொண்டர்கள் பலரும் எதிர்பார்த்தாங்க. தலைமை பேசின உடனே எங்க அண்ணன் விஜய் பேசணும்னா நாங்கள் அதை பத்தி பேசுவோம் அப்படின்னு சொன்னாங்க. மத நல்லிணக்கம், சிறுபான்மையினரை ஓட்டை குறி வச்சுதான் விஜய் களமிறங்கி இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. ஆனா அவர்கள் திருப்பரங்குன்ற விவகாரத்தை பத்தி பேசவே இல்லை அப்படின்னா இவர்கள் யாருக்கு ஆதரவாக நிற்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. ஸோ இப்போ தமிழ்நாடை குறி வச்சு இப்பேற்பட்ட திட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. மிகப்பெரிய அளவில் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுனால தான் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் தமிழ்நாட்டில் ஒரு ரேலிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அவர் எப்படி பாத யாத்திரை போனாரோ ராகுல் காந்தி கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் போனார், அதுக்கப்புறம் மணிப்பூர்லேருந்து குஜராத் வரைக்கும் போனார். 2 யாத்திரை பாரத் ஜோடோ யாத்திரை போனார். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இவங்க யாத்திரை பண்ண வராங்க. இந்த ராகுல் காந்தி தமிழ்நாட்டில் யாத்திரைக்கு வர்றதுக்கு பின்னணியில் பல விஷயங்கள் பேசப்படுது. ஒன்று, இந்தியா கூட்டணியினுடைய பலத்தை நிரூபிக்கணும், பாஜகவினுடைய சதித்திட்டத்திலிருந்து தமிழ்நாடை காப்பாற்றணும் அப்படிங்கிறது ஒரு சைடாக இருந்தாலும், இன்னொரு தரப்பு என்ன சொல்லப்படுதுன்னா, காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டில் வலுப்படுத்தணும், நல்ல மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குது, அதனால் காங்கிரஸ் கட்சியை இங்கே வலுப்படுத்துறதுக்கு பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் இங்கே ரேலிக்கு வரணும், அதுக்காக தான் இந்த திட்டமிடல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா மாநிலத்தில் எப்படி தேசிய தலைமையும் மாநில தலைமையும் ஒற்றுமையாக இருந்து பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் கார்கே அவர்களும் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்டு அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால 3 வருடங்களுக்கு முன்பாக அங்கே வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அது நடக்குதா, மத்திய பிரதேசத்தில் நடக்குதா, குஜராத்தில் நடக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ராகுல் காந்தி ஒரு ரூட்டில் போகிறாங்க அப்படின்னா மாநில தலைமை, மாநிலத்தில் இருக்கக்கூடிய 2ஆம் 3ஆம் நிலை தலைவர்கள் அவங்க வேறு ரூட்டில் போய்கிட்டு இருப்பாங்க. முழுக்க முழுக்க சமூக நீதி, சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற அடிப்படையில் ராகுல் காந்தி எல்லா பக்கமும் பிரச்சாரம் பண்ணிட்டு போகிறாரு. ஆனால் அவர் கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள்லாம் ராகுல் காந்தியனுடைய பேச்சையோ இல்லை அவருடைய கொள்கைகளையோ பெருசாக மதிக்கிறது இல்லை. அதனால தான் காங்கிரஸ் கட்சி எல்லா இடத்துலையும் தோல்வியை சந்திச்சுக்கிட்டு வராங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட அதே நிலைமை தான் இருக்குது. கடந்த 4 ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி எத்தனை போராட்டங்களை பண்ணுச்சு, எந்த அளவுக்கு ஹெட்லைனில் அவங்க வந்தாங்க, கிரவுண்டில் என்ன மாதிரியான வேலை பார்த்தாங்க அப்படிங்கிற பல சந்தேகங்கள், பல கேள்விகள் இருக்குது. தொடர்ந்து அதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.